கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலும் நான் வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் ஏசாயா அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் என்ன சொல்கிறது? எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. நம்ம இந்த நாளிலே நம்ம எழு கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நம்ம என்ன செய்கிறோம்? முதலாவது ஆண்டவருக்காக நாம் எழும்ப வேண்டும். நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து, நம்முடைய உலக வாழ்க்கையிலிருந்து நாம் எழும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அவருக்காக நாம் எழும்பி பிரகாசிக்கிற பொழுது, அதாவது ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம் என்ன சொல்கிறது என்று பார்த்தோமானால், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து உயர எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், அவர்கள் நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று சொல்லி நம் வேதத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த கழுகை நாம் பார்க்க போனோமானால் கழுகை உயரத்தில் பறக்கக்கூடிய பறவையாய் அது காணப்படுகிறது. இதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த கழுகுக்கு தகுந்ததான ஒரு பலனை கர்த்தர் தர விரும்புகிறார். அப்படி நம் உயரத்திலே நம் எழும்பி ஆண்டவருக்காக பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவருடைய பாதத்திலே நாம் காத்திருக்கிற பொழுது ஆண்டவர் இப்படிப்பட்டதான ஒரு ஒரு கிருபையை ஆண்டவர் என்ன செய்கிறார், தருகிறார். ஒரு கழுகை நீங்கள் பார்க்க போனோமானால் அந்த கழுகு என்ன செய்யுமா, தன்னுடைய பலன் குன்றி போகிற காலத்துல அது என்ன செய்யுமா, உயரமான ஒரு மலையின் மேலே ஏறி என்ன செய்யுமா, அது அங்கே அமர்ந்து கொண்டு தன்னுடைய அலகை எல்லாம் அந்த மலையில் மேலே வைத்து தன்னுடைய அலகையை உடைத்து கொள்ளுமாம். தன்னுடைய நகங்கள் எல்லாவற்றையும் உடைத்து கொள்ளுமாம். அதுக்கு வளர்ந்து அது கூர்மையாக்கப்படுகிற நே நேரம் வரைக்கும் அது காத்திருக்குமா. அந்த கழுகு அப்படியாய் அது காத்திருந்து ஒரு புதிய பலத்தோடு இதுவரைக்கும் இருந்த உயரத்தை காட்டிலும் உயரமான ஒரு ஸ்தலத்துல என்ன செய்கிறதா, அது உயர்ந்து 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 உயர என்ன செய்கிறதாம், அந்த கழுகு பறக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த கழுகு அவ்வாறு காத்திருந்து ஒரு புதிய பலனை பெற்றுக்கொண்டதை போல நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிற பொழுது ஆண்டவருடைய புதிய பலனை என்ன செய்கிறான் கர்த்தர் தருகிறார். அந்த கழுகுக்கு ஒப்பான அந்த பலனை கர்த்தர் நமக்கு தருகிறார். அந்த கழுகுக்கு ஒப்பான பலனை நாம் பெற்றுக்கொள்கிற பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார், அவருக்காக எழும்பி பிரகாசிக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தருகிறார். இந்த நாட்களிலே ஆண்டவருக்காக எழும்ப முடியவில்லையே என்று சொல்லி ஏக்கத்தோடு இருப்பீங்க, பின்மாற்றத்தோடு காணப்படுகிற அநேக பிள்ளைகள் நீங்கள் இருப்பீங்க. ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருக்கிற பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறாரா, கழுகுக்கு ஒப்பான ஒரு புதிய பலத்தை ஆண்டவர் தந்து கர்த்தர் நம்மை பிரகாசிக்க பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல ஆண்டவரே, வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே ஜெபிக்கிற அத்தனை பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசப்பா. ஆண்டவரே அன்பு பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. உம்முடைய புதிய பலனை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு பேரும் பெற்றுக்கொள்ள, கழுகுக்கு ஆண்டவரே ஒப்பான ஒரு பலனை நாங்கள் ஒவ்வொரு பேரும் பெற்றுக்கொள்ள ஆண்டவர் எங்கள் கிருபை தந்து நடத்துவீராக. உமக்காக எழும்பி பிரகாசிக்க கிருபை தருவீராக. நீர் அப்படியே செய்து விட்ட உம்முடைய கிருபைக்காக நன்றி. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.